Welcome back. அப்போது நம்ம நேராக ரெசிபியில் போகலாங்க. இன்றைக்கி நான் கடைக்கு செய்கிறது முட்டைக்கோஸ் பூரணம். எப்படி செய்யலான்னு வாங்க ரெசிபியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போகலாம். ஒரு தவா வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் அதில் பெரிய உள்ளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அதில் கோஸ் போட்டுக்கோங்க. கோஸ் நல்லா வதக்கி விடுங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. அது வேகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டியர்ஸ். அது நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் அதில் மல்லியில் போட்டுக்கலாம். மல்லியில் போட்டு ஒரே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விடுங்க. கூடுதல் வேக வேண்டாம். அது அப்படியே இருக்கட்டும். நான் ஏற்கனவே மாவு குழச்சி வச்சுருந்தேங்க. அது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இப்படி பரட்டி எடுத்துக்கோங்க. மெல்லிசாக பரட்டி எடுங்க. பரட்டி எடுத்ததுக்கப்புறம் அதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் வைங்க. வச்சுட்டு நல்லா மடக்கி விடுங்க. மடக்கி விட்டு இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எண்ணெயில் போட்டால் வெளியே வராமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு வச்சும் கூட இப்படி பண்ணலாங்க. அது நல்லா அமுத்தி கிடைக்கும். எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பரட்டி பூரணம் ரெடியாக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு எடுக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திரு திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.